வணக்கம். வேலூர் மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அணைக்கட்டு வட்டம் வல்லாண்டராமம், அண்ணாச்சிபாளையம், வேலங்காடு, பனங்காடு அருள்மிகு பொற்கொடி அம்மன் புஷ்பரத ஏரி திருவிழாவுக்கு தாங்க நாம் இப்போ வந்திருக்கோம். ஆண்டுதோறும் சித்திரை மாதம் வரக்கூடிய கடைசி புதன்கிழமை தாங்க இந்த திருவிழா நடைபெறும். இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. ஏரியில் தாங்க இந்த திருவிழா நடக்கும். இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா பொற்கொடி அம்மன் தாங்க முக்கிய கடவுளாக இங்கே தரிசனம் தருகிறாங்க அம்மா நமக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புஷ்பரத வந்து பார்த்தீங்கன்னா வல்லாண்டராமபுரத்துலேருந்து ஆரம்பித்து அண்ணாச்சிபாளையம் வழியாக வேலங்காடு பக்கத்தில் இருக்கிற ஏரியில் வந்து நிறைவடையுங்க. இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா மக்கள் அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக கடவுளுக்கு வேண்டிட்டு நேர்த்திக்கடனுக்காக பார்த்தீங்கன்னா ஆடு கோழிலாம் பார்த்தீங்கன்னா பலி கொடுப்பாங்க. அதே மாதிரி விவசாயம் நல்லா செழிக்கணும், அதுக்காக தாங்க இந்த திருவிழாவில் வந்து வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா கால்நடைகள்லாம் வந்து இவங்க விவசாயம் செழிக்க இவங்க பூஜை பண்ணுறாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மிகவும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு வண்டியில் ஓலையெல்லாம் கட்டிட்டு அப்படி வருவாங்க. இப்போல்லாம் வந்து டெக்னாலஜி வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் இந்த மாதிரிலாம் கார்லாம் வராங்க. ஸோ அது வந்து பாரம்பரியம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஓலையில் நெஞ்ச இது பார்த்தீங்கன்னா கூடாரமாக போட்டு ஊர்வலமாக வராங்க. இந்த ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த திருவிழா. நம்ம சுற்றி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்ப மார்னிங் டைமில் வந்தேன். காலையிலே சாமி பார்த்துடலான்னு சொல்லிட்டு பார்த்தா ஹெவி ரெயின் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கோயிலில். அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. ஒரு நேரடியாக போய் சாமி உள்ளே போய் தரிசனம் செஞ்சுட்டேன். ஆனால் இப்போ ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு 1 மணிக்கு மேலே போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும். அந்த இடத்துல எங்கேயுமே நம்மளால் மனித கூடங்க, அதாவது மக்கள் வெள்ளத்தில் அந்த கோயில் அப்படியே சுற்றி இருப்பாங்க, ஆலயத்தை சுற்றி நிறைஞ்சிருப்பாங்க. அவ்வளோ அவ்வளோ மக்கள் கூட்டம் அங்கே இருக்கும். நம்ம கண்ணு கெட்ட தொலைவு எல்லாமே மக்கள் தான் இருக்கும். சந்தோஷமாக குடும்பத்தோடு வருவாங்க. எல்லாம் வந்து சாமிக்கு பூஜை பண்ணி இப்போ அவங்களோட நேர்த்திக்கடனுக்காக இப்போ கோழி ஆடெலாம் பலி கொடுத்து அதை அங்கேயே சமைச்சு அவங்க சாப்பிடுவாங்க. நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த திருவிழாவை நீங்களும் வந்து ஒரு தடவை சுற்றி பாருங்கள்.
வேண்டாத உயிர் இல்லையே. கண்ணால் உந்தன் கோலம் காண மண்ணில் எங்கள் பாவம் போகும். வேதத்தில்.